அப்ப அந்த வகையில வந்து சீனிவாசன் வந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கான வந்து எந்த வகையான வந்து சமூக விரோதமான கேள்வி அவர் கேட்கல. அல்லது அவர் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுங்க? எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கேட்கறது வந்து GST கருத்தாய்வு கூட்டம். GST ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்களை வந்து அங்க இருக்கிற ரேடியன்ஸ் ஹோட்டலுக்கு வந்து வரவழைச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறது எந்த வகையில இது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையது? இது சர்வாதிகாரி போக்கல்லவா? இது என்ன வகை? தந்தை பெரியார் குறிப்பிட்டது போல இது வேறு வகையான நிர்மலாவின் போக்கா இல்லையா? அதை தான் நாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் வந்து உணர்றாங்க. ஏன் சீனிவாசன் மேல வந்து வானதிக்கு வந்து பெரிய வன்மம் உருவாயிடுச்சுங்க.
ம்
யதார்த்தமா சொன்னக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து Vaanathi srinivasan வந்து அவங்க மேல வந்து கான்ட்ரவர்சி ஆனதனுடைய விளைவு தாங்க இந்த சீனிவாசன் அவர்கள் வந்து கூப்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிற அளவுக்கு வந்து முழுமையான அடிப்படை காரணகர்த்தாவே வந்து Vaanathi srinivasan தாங்க. இது வானதி சீனிவாசனுடைய சிண்டுமுட்டு வேலை தாங்க இந்த விஷயங்களுக்கு பூராமே காரணம்.
Kazhaga Dravidar யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நடந்த இந்த GST கலந்தாய்வு கூட்டத்தின் போது நிர்மலா சீதாராமனிடம் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்த ஓட்டல் உரிமையாளரை குறித்தும் அவரை நேரில் அழைத்து Nermala seetharama மற்றும் அவருடைய கட்சிக்காரர்கள் நடந்து கொண்டது சமூகத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை எழுப்பியிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய தன்னுடைய கருத்துக்களை பதிவு பதிவு செய்வதற்காக திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் திரு Muni Arumugam அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கங்க வணக்கங்க.
சமூக வலைதளங்களை தொடர்ந்து பர பரப்பப்படுகின்ற அந்த ஒரு சர்வாதிகார போக்கோடு Nermala seetharama அவருடைய கட்சிக்காரர்கள் நடந்து கொண்டதை வந்து சமூகத்தில் பலரும் வன்மையாக கண்டித்து வராங்க.
ஆமா,
அந்த அடிப்படையில் அந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க நேற்றுக்கு முந்த முன்தினம் வந்து கோவையில வந்து கொடிசியா வளாகத்துல GST கருத்து கேட்பு கூட்டம் நடக்குதுங்க. அதை யாரால் நடத்தப்படுகின்ற கூட்டம்னா மத்திய நிதி நிதி அமைச்சகம் GST நிர்வாகத்தால் ஏற்படுத்தப்பட்ட கலந்தாய்வு கூட்டம். அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா வந்தாங்க கட்சி அஜெண்டாவில் வந்து ஒருங்கிணைச்சது வந்து கோவை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசனுடைய பெரும் பங்கு தாங்க அந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்புக்கான சூழலா இருந்தது. அந்த நிகழ்ச்சியில கோவையில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய ஓட்டல் உரிமையாளருங்க சீனிவாசன் நாயுடுன்றவர் பாத்தீங்கன்னா ஒரு நூறு ஆண்டுகளாகவே வந்து அவங்க வந்து ஹோட்டல் தொழில வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட வந்து ஒரு சிறந்த நிர்வாகத்தோடு வந்து மக்களுக்கு ஒரு சுவையான உணவை கொடுக்கக்கூடிய ஒரு தரமான நிர்வாகம் தான் வந்தாங்க அன்னபூரணா ஹோட்டல்ன்றது. அது பாத்தீங்கன்னா வந்து கொங்கு மண்டலம் உள்ளிட்ட வட மாநிலங்கள்ல நிறைய கிளைகள் வச்சிருக்காங்க. ஒரு மக்களால் போற்றப்படுகின்ற ஒரு ஒரு நன்மதிப்பு பெற்ற நிறுவனம். அப்ப அந்த நிறுவனத்துடைய சேர்மேன் வந்து சீனிவாசன் என்றவர் வந்து அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல பேசுறாரு. அப்போ இந்த GST யில வந்து என்ன வகையான வந்து குளறுபடிகள் இருக்கு அப்படின்றத வந்து அவர் வந்துங்க அந்த கொங்கு பாஷையில வந்து யதார்த்தமா வந்துங்க விளக்குறார். என்ன சொல்றாரு? அதாவது எங்க ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா வந்து அன்றாடம் வர வாடிக்கையாளர்கிட்ட வந்து நாங்க அன்றாடம் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அதை வந்து அவர் விளக்குறாருங்க அந்த கூட்டத்துல. என்ன சொல்றாரு? ஓ அதே வந்து ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா அதே கேஸ், அதே மைதா, அதே சர்க்கரை, அதே மாஸ்டர், ஆனாலும் உற்பத்தி பண்ணுகின்ற ஒவ்வொரு பொருளுக்கு வந்துங்க வேறு வகையான வந்து GST களை வந்து நீங்க வந்து நிர்ணயம் பண்ணிருக்கீங்க. அப்போ பேக்கரி ஐட்டத்துல வந்து எல்லாத்துக்குமே வந்து பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு சதவீதம் வந்து GST வரியை போட்டுட்டீங்க. தப்பி தவறி இந்த வந்து நீங்க வந்து பண்ணையோ ரொட்டியை விட்டுட்டீங்கன்ட்டு ஒரு யதார்த்தமா பேசுறார். அப்போ பண்ணுக்கு வந்து GST இல்லை, அந்த பண்ணுக்கு மேல தடவுனா கிரீம் போட்டா வந்தாங்க பதினெட்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் GST இருக்கு. அப்போ அதே மைதா தான், அதே சர்க்கரை தான், அதே மாஸ்டர்ன்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னாங்க, அப்போ அதே மைதால உற்பத்தி பண்ணுகின்ற அந்த பொருள் பாத்தீங்கன்னா வந்து பூந்தி எப்படிங்க, இனிப்பு பூந்திக்கு பன்னெண்டு அஞ்சு சதவீத GST, அதே கார பூந்திக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு சதவீத GST. இப்படி ஒரே பொருட்கள்ல வந்து வேறு ஒரு வகையான வந்து GST நிர்ணயம் பண்ணிருக்கீங்க. இது வரக்கூடிய வந்து வாடிக்கையாளர்கள் வந்து எங்க கிட்ட வந்து அன்றாடம் விவாதம் பண்றாங்க. இதே வந்து ஒரு சூழல் ஏற்படுது. அப்போ மேடையில் இருக்கிற உங்க சட்டமன்ற உறுப்பினர் Vaanathi srinivasan அவர்கள் பாத்தீங்கன்னா எங்க அந்த கடைக்கு வந்து அன்றாடம் கஸ்டமரு, அவர் வரும்போது கூட இந்த மாதிரி வந்து ஜிலேபி சொல்லுவாங்க, அதுக்கு பிறகு வந்து மிச்சர் காரம் சொல்லுவாங்க, காப்பி சொல்லுவாங்க. இந்த மூணு மூணுக்கும் வந்து வேற வகையான GST போடும்போது அவங்களே எங்க கிட்ட பாத்தீங்கன்னா வந்து அன்றாடம் விவாதிப்பாங்க. அன்றதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு என்னங்கன்னா, ஒரு யதார்த்தமா அது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எல்லா தொழிலதிபர்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா Vaanathi srinivasan அவர்களுக்கும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்களுக்கெல்லாம் வந்துங்க நெருங்கிய நட்பு ரீதியான தொடர்பு இருக்கு. அப்போ சார்ந்தவர், ஒரே தொகுதியை சார்ந்தவர், எங்க ஊருக்காரன்றதை வந்து ஒப்பிட்டு தாங்க சீனிவாசன் அதை வந்து குறிப்பிடுறாரு.
ஒரே மாவட்டத்தை சார்ந்தவர்கள்
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அம்மா எங்க கடைக்கு வரும்போது வழக்கமா வந்துங்க இவங்களே வந்து எங்க கிட்ட வந்து மூன்று வகையான GST போடுறாங்க.
அப்போ வடநாட்டுல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதிகமாக வந்து இனிப்பை சாப்பிடக்கூடிய ஆட்கள், அப்போ அவங்களுக்கு ஐந்து சதவீத GST. அப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாநில மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்கள் பாத்தீங்கன்னா வந்துங்க தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதிகமா காரம் சாப்பிட்றதுனால வந்து நமக்கு பனிரெண்டு சதவீதம் GST போட்டுட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்களே அதை வேடிக்கையா வந்து பதிவு பண்ணாங்கன்ட்டு நீதியமைச்சர் சீதாராம முன்னாடியில் வந்து இந்த ஹோட்டல் அதிபர் குறிப்பிட்டுட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக வந்துங்க உடைச்சிட்டாருன்னு இதை யதார்த்தமா பேசின விஷயத்த வந்து Vaanathi srinivasan அவர்கள் வந்து இதை வந்துங்க ஒரு தனக்கான இது ஏதோ அரசியல் லாபின்ற மாதிரி அவரை தவறான ஒரு கண்ணோட்டத்துல இந்த சீனிவாசன் மேல வந்து ஒரு வன்மத்தை வந்து நேத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
உண்மையை உடைச்சிட்டாங்க அவங்க.
அப்போ அவங்க Vaanathi srinivasan வந்து தனியா ஒரு பிரஸ் மீட்ல குறிப்பிடும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாங்க ரெண்டு பேரும்
நான் ஒரு பெண், நான் பெண் என்பதால் தான் இந்த மாதிரியான ஒரு கேள்வி என்பது தொடுக்கப்படுது.
அப்போ என்ன பெண் என்பதாலுங்க GST கூட்டத்தை நடத்துறவங்க யாருன்னா மத்திய நிதியமைச்சர் Nermala seetharama பெண், அப்போ கோவை சட்டமன்ற உறுப்பினர் Vaanathi srinivasan பெண். நீங்க தானே அந்த நிகழ்ச்சி நடத்துனீங்க, அதுக்கு சிறப்பு விருந்தினர்களோ அந்த துறை சார்ந்தவர்கள் அந்த அம்மா தான். அப்போ அவர் என்ன சொல்றாருங்க, ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாரு, யதார்த்தமா பேசினாருங்க. அதாவது எப்படின்னா, இந்த மூன்று வகைப்படுத்துறீங்க நீங்க ஒரே பொருட்களுக்கு, நீங்க GST வந்து கூட்டி கூட நிர்ணயம் பண்ணிக்கங்க, அது ஒரே நிலையா கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு சரியா இருக்குன்னு சொல்லிட்டுங்க. இது நியாயமா பேசினாருங்க, ஒரு யதார்த்தமா பேசினார். இதுல என்ன தவறு இருக்கு சொல்லுங்க. அப்போ சீனிவாசன் பேசுனது வந்து ஒரு சரியான வந்து மக்களுக்கான வந்து ஒரு வெளிப்பாடை வந்து யதார்த்த நிலையில வெளிப்படுத்திட்டாருன்ற ஒரு கால் முயற்சி காரணமாக.
இல்ல, தொடர்ந்து மக்களும் வந்து சமூக வலைதளங்கள் அவருடைய பேச்சை வந்து பரப்புவதற்கான காரணம் வந்து மக்கள் மனதில் இருக்கிற கருத்தை அவர் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படுத்தினார்னா தன்னுடைய கருத்தாக தான் மக்கள் தொடர்ந்து ப பரப்புறாங்க.
ஆமா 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 நீங்க அவர் என்ன சொன்னாருன்னாங்க, இருக்கிற உண்மை நிலையை வந்து யதார்த்த மொழியில வந்து சொல்லிட்டார். ஒரே ஒரே மாஸ்டர், ஒரே கேஸ், ஒரே மாவு, ஒரே உற்பத்தி பண்ணும்போது அப்போ உற்பத்தி பண்ணுகின்ற ஒரே வகையான பொருளுக்கு வேறு வகையான GST நீங்க நிர்ணயம் பண்ணிருக்கீங்க. இது இது சரியான விஷயங்க, சரியா பேசினார்.
இல்ல, அந்த ஹோட்டல் அந்த ஹோட்டல் உரிமையாளர் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டதற்கு பின்னால் தொடர்ந்து வந்து Nermala seetharama ஒரு சர்வாதிகார மனோபாவத்தோடு எல்லா கேள்விகளுக்கும் வந்து, அதாவது கொரோனா காலத்துல வந்து மைக்ரேட் ஒர்க்கர்ஸ் வந்து புலம்பெயர்ந்து போகும்போது இப்படி மூட்டையை முடிச்சுமா போறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா முடிஞ்சா நீங்களும் அந்த மூட்டையை தூக்கின்னு போங்க, தூக்கின்னு போய் உதவி செய்யுங்கன்ட்டு ஏளனமா பேசியிருந்தோம். இந்த வெங்காயத்தினுடைய விலை, பூண்டு விலை, இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் விலை உயர்ந்திருக்கும் போது நான் சாப்பிடுறதுல எனக்கு தெரியாதுன்றதை விட அந்த வரிசையில தான் வந்து இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குதா?
இல்ல இல்ல அதாவதுங்க, சீனிவாசன் அவர்கள் குறிப்பிட்டது பாத்தீங்கன்னா வந்து ஒரு மக்களுக்கான கருத்து. அது நேற்று பாத்தீங்கன்னா வந்துங்க ஒட்டுமொத்த வலைத்தள காட்சியில வந்துங்க பெரிய அளவுக்கு வந்து மக்களால் பேசப்பட்டது. அது உண்மையினுடைய கொந்தளிப்பும் கூடங்க. அது உரிமை பிரச்சனைக்கான ஒரு வெளிப்பாடாக இருந்தது. அப்ப அந்த வகையில வந்து சீனிவாசன் வந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கான வந்து எந்த வகையான வந்து சமூக விரோதமான கேள்வி அவர் கேட்கல. அல்லது அங்க அந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற திருமதி வந்து Nermala seetharama அவர்களை வந்து சிறுமைப்படுத்துகின்ற வகையிலயோ விமர்சிக்கிற வகையில கூட அவர் எந்த கருத்தையும் பேசலைங்க. அவரை பேசுன்ற உண்மை யதார்த்தங்களே பேசுனது வந்து இவங்களுக்கு வந்து பாஜகவினுடைய நிதி அமைச்சகத்துக்கு வந்து அது அரசியல் லாபியில மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய பாதிப்பு உருவாக்குனது தாங்க. அது மக்களுடைய பெரு பெரு பேராதரவாக வந்து சீனிவாசனுடைய வார்த்தைக்கு வந்து ஆதரவு பெற்றிருந்தாங்க. அப்போ அவர் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுங்க? எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கேட்கறது வந்து GST கருத்தாய்வு கூட்டம். GST கருத்தாய் கருத்தாய்வு கூட்டத்துல வந்து உண்மை நிலை என்ன என்பதை சொல்றது தாங்க. அது பெரிய காரசாரமான வந்து அங்க வந்து விவாதமோ அங்க காரசாரமான வெளிப்பாடு கூட நடக்கலைங்க. யதார்த்தமாக சொன்ன ஒரு விஷயத்தை கூட இது வந்து ஒரு நிதி அமைச்சர் என்பவர் வந்துங்க நூத்தி இருபது கோடி மக்களுக்கான நிதி அமைச்சர் இருக்கிறவங்க. அந்த துறை சார்ந்த கேள்வியை வந்து ஒரு தொழிலதிபர் அதை முன்வைக்கும் போது அதுக்கு வந்து ஜனநாயக ரீதியாக வந்து நீங்க வந்து மக்களுக்கான வந்து உண்மையான வந்து கடமை ஆற்றுகின்ற ஒரு துறை சார்ந்த அமைச்சராக இருந்தா அந்த GST கருத்து கேட்பு கூட்டத்திலே வந்துங்க விளக்கத்தை சொல்லியிருக்கணும். அது சொல்லாம நீங்க வந்து அடுத்த நாள் வந்து ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்களை வந்து அங்க இருக்கிற ரேடியன்ஸ் ஹோட்டலுக்கு வந்து வரவழைச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறது எந்த வகையில இது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையது? இது சர்வாதிகாரி போக்கு அல்லவா? இது என்ன வகை? தந்தை பெரியார் குறிப்பிட்டது போல இது வேறு வகையான நிர்மலாவின் போக்கா இல்லையா? அதை தான் அங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் வந்து உணர்றாங்க. இது எந்த வகையில நியாயம்? சரி, Vaanathi srinivasan வந்து நேத்து வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன குறிப்பிடுறாங்க சொல்லுங்க. நாங்க வந்து பெண்கள்ன்றதுனாலதான் இப்படி வந்து பேசுறாரு, ஆண்கள் இருந்தா பேசுவாருன்னா பெண்கள்கிட்ட என்ன ஒரு பேசிட்டார்? அப்ப பேச பெண்கள் நடத்துகின்ற துறை சார்ந்த வந்து நீங்க நடத்தும் போது வந்து இது ஜனநாயக ரீதியா கூட இந்த வார்த்தையை வந்து கேட்க கூடாதா? இதை சொல்லி இதை வெளிப்படுத்த கூடாதா? சரி, அப்படியே வந்து அவரை பேசினார். அதை வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்துங்க ஊடகத்துல வந்து பெரிய அளவுல வைரல் செய்தியா
அது அவங்களே வந்து அது அவங்களே வந்து பதிவு செய்து அந்த அந்த வீடியோ வந்து வைரல், அவங்களும் வந்து பதிலுக்கு ஒரு போட்டி மனோபாவத்தோட
நீங்க அவரு அவராவதுங்க சீனிவாசன் மேல வந்து வானதிக்கு வந்து பெரிய வன்மம் உருவாயிடுச்சுங்க.
வைரல் ஆக்கியிருக்காங்க. உம்
யதார்த்தமா சொன்னக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து Vaanathi srinivasan வந்து அவங்க மேல வந்து கான்ட்ரவர்சி ஆனதனுடைய விளைவு தாங்க இந்த சீனிவாசன் அவர்கள் வந்து கூப்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிற அளவுக்கு வந்து முழுமையான அடிப்படை காரணகர்த்தாவே வந்து Vaanathi srinivasan தாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து
இல்ல வட வட மாநிலத்தவர் அதிகமா சாப்பிடுறது இனிப்பு பொருள், தமிழர்கள் அதிகமா சாப்பிடுறது காரப்பொருள், அதனாலதான் அந்த GST வேறுபாடுன்ட்டு வானதியே சொன்னாங்க, அதன் அடிப்படையில் அப்படின்ற மாதிரி.
அந்த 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 யதார்த்த விஷயத்தை வந்து அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல வந்து சீனிவாசன் அவர்கள் வந்து பதிவு பண்ணிட்டார் என்ற காரணத்துக்காக தான் வந்துங்க இது வானதி சீனிவாசனுடைய சிண்டுமுட்டு வேலை தாங்க இந்த விஷயங்களுக்கு பூராமே காரணம்.
ம் ம்
இது எந்த வகையில ஏற்புடையதுங்க?
ம் ம்
வானதி சீனிவாசனுடைய போக்குகள், நிர்மலா சீதாராமனுடைய வந்து போக்குகளை வந்து மிகப்பெரிய கண்டிக்கணுங்க.
ம் ம்
இது இந்த இந்த நிலை இருந்தா இல்ல வந்து இந்திய அரசியலமைப்பு வந்து ஒரு ஜனநாயக கட்டமைப்புங்க. யாரு வேணாலும் வந்து ஒரு மக்கள் வந்து இந்திய குடிமகன் வந்து ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு வந்து ஜனநாயக ரீதியா விளக்கம் அளிப்பதுதான் அந்த துறை சார்ந்த அமைச்சரோ அதிகாரியோ யாரா இருந்தாலும் அது வந்து விளக்கணுங்க. அதை விட்டுட்டு நீங்க அவரை வந்து வரவழைச்சு மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டியதுக்கான காரணம் என்ன? சரிங்க, அவர் என்ன சொல்றாருன்னா பெருந்தன்மை போக்காக வந்து கூட அவர் வந்திருக்கலாம். ஆனா அதுக்கு முந்தி சீனிவாசன் Vaanathi srinivasan நடத்தின பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்றாரு, நான் வந்து அந்த கடைக்கு போனதே இல்லை, நான் ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை இப்படின்னு சொல்றாங்கன்னா இவர் போகாம அவர் சொல்லியிருப்பாரா? சரி, அப்படி இருந்தாலும் அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலே வந்து Vaanathi srinivasan வந்து மறுப்பை வெளிப்படுத்திருக்கலாமா இல்லையா?
ம்
நான் என்னைக்கு உங்க ஹோட்டலுக்கு வந்தேன், நான் என்னைக்கு ஜிலேபி சாப்பிட்டேன், இது போன்ற வார்த்தைகள் நான் சொல்லலைன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ம் ம்
அதை அத்துடன் முடிஞ்சிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு அவங்க இவங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அவர் வந்து ஹோட்டல் உரிமையாளர் வந்து சீனிவாசன் தான் வந்து எனக்கு போன் பண்ணி நான் வந்து மேடத்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து காலையில ஏழு மணில இருந்து ஒரு ஏழு எட்டு முறை தொடர்ந்து எனக்கு போன் பண்ணி கேட்டாருன்னு சொல்றாரு.
ம் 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 ம்
சரி, சொன்னாரு. நீங்க வந்து கோவையில வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும் செல்வந்தர்கள் வந்து வாழக்கூடிய பகுதி, அங்க இருக்கக்கூடிய நாயுடுகள் தெலுங்கு சமூக மக்களுடைய வாக்குகளை பெற்று அவர்கள்கிட்ட வந்து நிதியை வாங்கிதாங்க நீங்க தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றது Vaanathi srinivasan.
அங்க இருக்கிற தெலுங்கு மக்கள் இருந்தா நிதி வாங்கி அவங்க வெற்றி பெற்றாங்க இல்லைங்களா?
அந்த ஆமா ஆமாங்க. நீங்க ஏன் வானதி சீனிவாசனால் வந்து இதே ஹோட்டல் உரிமையாளர் வந்து சீனிவாசன் கிட்ட வந்து தேர்தல் நிதி நிதி பெறலன்னு சொல்ல முடியுமா? அங்க இருக்கிற பாஜக நிர்வாகிகள் வந்து ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் கிட்ட வந்து தேர்தல் நிதி வாங்கலன்னு சொன்னிக்க சொல்ல முடியுங்களா? இதெல்லாம் நடந்த விஷயங்க. இதை மறுக்கலாம். இன்னைக்கு வந்து வெளி ஊடகங்கள்ல எனக்கு நாங்க வாங்கலன்னு சொல்லி மறுக்கலாம். ஆனா நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த வந்து பாராளுமன்ற தேர்தலே வந்து
வானதி சீனிவாசனுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கான நிதியை வந்து ஹோட்டல் அதிபரிடத்துல வாங்கி தான் அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை களம் கண்டாங்கன்றீங்களா?
ஆமாங்க ஆமாங்க, அது மறுக்க முடியாதுங்க. அதை நாங்க நாங்க வந்து அதை வேண்டாம் கண்டிப்பா சொல்லுவோங்க. சரிங்களா? என்னன்னா, நேத்து நடந்த இந்த கூற்று வந்து இந்திய அரசியலமைப்பு ஜனநாயகத்துக்கு விரோதமான போக்கு. இந்த போக்கு வந்து தொடர்ந்து நீடிச்சால் இது வந்து என்ன வகையில இது சர்வாதிகாரமா போக்கா இல்லையா?
சர்வாதிகார போக்கு.
ஒரு ஹோட்டல் அதிபர் வந்து கேட்கிறாரு, துறை சார்ந்த விஷயங்களை வெளிப்படுத்துறத வச்சுட்டு இப்படி அவரை வந்து சிறுமைப்படுத்துறது என்றதை பாத்தீங்கன்னா இது கடுமையான கண்டிக்கத்தக்க போக்குகளுங்க. நாங்க சொல்றோம் பாருங்க.
ஒரு சாதாரண சீதாராமன், Nermala seetharama அவர் கேள்வி கேட்கல, மாறா ஒரு நிதியமைச்சர் சீதாராமன் என்கின்ற அவர் பொறுப்புல இருக்கிறதுனாலதான் அந்த கேள்வியை கேட்க வேண்டிய சூழல் ஏற்படுது.
ஆமாமாங்க, நீங்க அது பாருங்க, ஹோட்டல்ல வந்து அவர் சந்திக்கிறதுக்கு Vaanathi srinivasan கிட்ட நேரத்தை கேட்கிறாரு. கேட்கும் போது கூட வந்து அந்த அறம் சார்ந்த அணுகுமுறையோடு தான் வந்தங்க சீனிவாசன் வந்து கேட்கிறாரு. என்ன சொல்றாருங்க, நாலு மணிக்கு வந்து நீங்க வந்து பத்திரிகையாளர் பிரஸ் மீட் எல்லாம் நடத்துவீங்க, நான் அதுக்கு அப்போ நான் வர்றது சரியா இருக்குது, நான் முந்தையே வந்து மத்திய அமைச்சரை சந்திச்சு நான் வந்து ஒரு மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா பேசும்போது கூட நீங்க என்ன சொல்லியிருக்கணும், இது மன்னிப்பு பேசுற அளவுக்கு இது விஷயமே இல்லை விடுங்க, இருக்கிறது G S T இருந்ததை நீங்க வெளிப்படுத்துனீங்க, இது சந்திக்க வேண்டிய விஷயம் இல்லைங்க, மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லியிருந்தா அது வந்து பெருந்தன்மை போக்குங்க, வானதியினுடைய போக்கு. ஆனா வானதி என்ன சொல்றாங்க, இப்போ நான் ஆறு ஏழு முறை கூப்பிட்டாங்கன்னா அப்ப வானதியுடைய நிர்பந்தத்தினால்தான் வந்து சீனிவாசன் அவர்கள் வந்து நிர்மலா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ இது யாரை கண்டு யாரு இது இதுக்கு அடிப்படை காரணகர்த்தா? Vaanathi srinivasan அவர்களுங்க. அப்போ வானதி சீனிவாசனும் மத்திய அமைச்சர் Nermala seetharama அவர்களோ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் இன்றைக்கு இந்தியாவில் ஆளுகின்ற பாஜக அரசு எங்கள் தெலுங்கு இனத்தின் தயவால் இன்றைக்கு நீடிக்கிறது. அரசியல் வல்லுநர்களுக்கு அது தெரியுங்க, சரிங்களா? இன்றைக்கு எங்கள் இனத்தை சார்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர் அவரை வந்து நீங்க கூப்பிட்டு வந்து சிறுமைப்படுத்துறீங்கன்னு சொன்னா எந்த வகையில் நியாயம்? மாற்று இனத்தை சார்ந்திருந்தா நீங்க எந்த அளவுக்கு நடத்திட முடியுங்களா? இந்த இது போன்ற வந்து சர்வாதிகார வல்லமை போக்கை வந்து தொடர்ந்து வந்து பாஜகவோ பாஜகவில் இருக்கக்கூடிய ஆட்களோ வந்து இதை மாத்தி அமைச்சுக்கணுங்க. இல்லை என்றால்
இது சமூகம் சார் இது சமூகம் சார்ந்து அணுக வேண்டிய தேவை இருக்கா? சாதி சார்ந்து இதை அணுக வேண்டிய தேவை இருக்கா?
இல்ல, நீங்க சாதி சார்ந்து இந்த விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க, இனம் சார்ந்த பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அப்போ ஒரு மத்திய அமைச்சர் ஒரு மாண்பை கடைபிடிக்கணுமா இல்லைங்களா? குறைந்தபட்சம் நீங்க சீனிவாசன் வந்து உடல் மொழியால வந்து கூனி குறுகி அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும் போது கூட வந்து நீங்க நிர்மலா சீதாராமனுடைய உடல் மொழியை பாருங்க. இந்த உடல் மொழி வந்து எத்தகைய உடல் மொழி? தந்தை பெரியார் குறிப்பிட்ட வேறு வகையான உடல் மொழியா இல்லையா? இந்த போக்குகளை மாத்திக்கணுங்க. இந்த போக்குகளை மாத்திக்கலன்னா வந்து கண்டிப்பா வந்து பாஜகவுக்கு வந்து பின்னடைவு என்பது மட்டும் இல்லைங்க, பாஜக ஆட்சியை நீடிக்க வைப்பது எங்கள் தெலுங்கினம்.
நிர்ம
நாங்கள் இல்லை என்றால் பாஜக அரசு என்ன நிலை ஆகும் என்பது அவர்கள் உணர வேண்டுங்க, சரிங்களா? ஆஹ் எனவேதான் வந்து சொல்றேங்க, Nermala seetharama அவர்கள், வானதி அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க விட்டால் நாங்கள் கோவையிலே கண்டிப்பாக நிர்மலா சீதாராமனை உள்ளே விடாமல் கண்டிப்பாக போராடுவோம், புறக்கணிப்போம் என்பது இதன் வாயிலாக நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்கள் சமூகத்தாருடைய இது உள்ளார்ந்த ஒரு மாபெரும் கொந்தளிப்பினுடைய வெளிப்பாடு என்பதை கூட நீங்கள் வந்து இதை நீங்க எடுத்துக்கலாம்.
GST என்பது நெறிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயமா இருக்குதா நீங்க தொடர்ச்சி?
ஆமாங்க, GST பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து GST வந்து நெறிப்படுத்த மட்டுமே தான் வந்துங்க குறைந்தபட்ச சிறு குறு வியாபாரிகள், சிறு குறு உற்பத்தியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து நிலைக்க முடியுங்க. இப்ப என்னன்னா GST வந்து இப்போ கடந்த நேற்று பாத்தீங்கன்னா கூட பெரிய வந்து பல்வேறு விவாத நிகழ்ச்சியில கூட நம்ம பார்த்தோங்க. அப்போ Nermala seetharama அவர்கள் வந்து நிதியமைச்சராகிறதுக்கு முன்பு இருந்த துறை சார்ந்து இருக்கும்போது கூட வந்து திருப்பூரை சார்ந்த வந்து பின்னலாடை தொழிலா பின்னலாடை உற்பத்தி முதலாளிகள் இப்போ சந்திக்கும் போது கூட அவங்கள வந்து அவமானப்படுத்தி அனுப்பிச்சு வச்ச செய்தியை தாங்க வந்து நிறைய குறிப்பிட்டாங்க. என்ன இது வந்து நியாயங்க? ஒரு மத்திய அமைச்சர் GST நிர்வாகத்தை வந்து இன்னைக்கு யாருடைய துறை சார்ந்து வருது? மத்திய நிதி அமைச்சகத்தின் கீழ் வருது. அந்த துறை அமைச்சர்கிட்ட வந்து ஒரு நீங்க தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ வந்தங்க சிறு குறு உற்பத்தியாளர்களை வந்து நசுக்கிட்டா நீங்க இங்க இங்க எப்படிங்க அந்த தொழில் வளம் பெருகும்? அப்ப சிறு குறு உற்பத்தி இல்லைன்னா வந்து நீங்க இருக்க ஏழை மக்களுக்கான வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? அப்போ அதானி, அம்பானி இன்றைக்கு போன்ற பெரும் கார்பரேட் முதலாளிகளுக்கு பாஜக அரசு இன்னைக்கு வந்து திறந்து விட்டதுங்க. அவங்களுக்கு வந்து GST தள்ளுபடி, இன்னைக்கு வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து கடன் வாங்கின வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி. ஆனா இங்க என்ன நடக்குது? இங்க காரா பூந்திக்கு ஒரு GST, இனிப்பு பூந்திக்கு ஒரு GST. இது இது பாரபட்சமா இல்லையா? இந்த விஷயத்தை தான் வந்துங்க யதார்த்தமாக வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் வந்து சீனிவாசன் அவர்கள் குறிப்பிட்டார் அப்படின்றதுனால அவரை வந்து சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்து அவரை மன்னிப்பு கேட்க வச்சது கண்டிக்கத்தக்கது. அதுக்கு பிறகு அந்த மன்னிப்பு கேட்டவுடைய வீடியோவை வந்து இன்றைக்கு வெளியிட்டது யாருங்க? ஒரு நிதி அமைச்சர் வந்து அவருடைய தனிப்பட்ட அறையில் இருக்கிறார். அப்போ யார் வந்து அந்த படத்தை எடுத்திருப்பாங்க? அவங்களால் எடுக்கப்பட்ட ஆட்கள் தான் வந்துங்க அதை வெளியிடுறாங்க. இது என்ன வகையில நியாயங்க?
அதுக்கு மாற்றம் வந்து இப்போ Vaanathi srinivasan அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க திராவிட தெலுங்கு தேசத்தின் கட்சி சார்பா நீங்க வந்து உங்க கருத்தை முன்வைக்கிறீங்களா?
நீங்க Vaanathi srinivasan மட்டுமே மன்னிப்பு கேட்கணும் இல்லைங்க. நேற்று கூட வந்து பாஜகவினுடைய தலைவர் வந்து அண்ணாமலை வந்து அதை பதிவு போட்டிருக்காரு, நான் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதை இத இந்த இந்த விஷயங்களை வந்து காரணகர்த்தா யார்?
இது வானதி சீனிவாசனோ மத்திய அமைச்சர் Nermala seetharama அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட GST கருத்து கேட்பு கூட்டத்தால் ஏற்பட்ட இந்த விஷயம்.
ஒரு ஆரோக்கியமான விவாதம்
இதுக்கு இதுக்கு காரணமானவர்கள் வந்து இவங்க இருவர் தாங்க. இவங்க இருவரும் வந்து மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கலன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து வானதி சீனிவாசனை வந்து அந்த மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அதை குறிப்பாக சொல்ல போனா வந்துங்க, நீங்க வந்து பாஜக அரசு வந்தா எத்தகைய இது போன்ற இழிநிலை கலாச்ச கலாச்சாரம் வந்து வந்துடணுன்றதுதான் வந்துங்க எங்களுடைய வந்து வேண்டுகோள். முற்றிலும் வந்து பாஜகவுடைய கலாச்சாரம், பாஜக இங்கே ஊன்றினால் அங்கே வேறு வகையான கலாச்சாரம் மேலோங்கி நிற்கும். எனவேதான் இனி வரும் காலங்களிலாவது இந்த மக்கள் இந்த பாஜக அரசை புறக்கணிக்க வேண்டும். இவர்களுக்கு ஆதரவாக வந்து இருந்து நாம் பின் சக்தியாக செயல்படுவதனுடைய விளைவு இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு கோவையில பாத்தீங்கன்னா பாஜக வந்து கால் ஊன்றி நிற்பதற்கு அடிப்படையே வந்து அங்க இருக்கிற வந்து தெலுங்கு மக்களுடைய பின்னோட்டமான விஷயம் தாங்க.
செயல்பாடு.
இனியாவது அந்த மக்கள் உணர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளுங்க.
இந்த பிரச்சனை ஒரு நல்ல சுமூகமான ஒரு முடிவு ஏற்படும் நம்புவோம். தொடர்ந்து இந்த GSTக்கு விரோதமா உங்களுடைய செயல்பாடுகள் தொடரட்டும். நன்றிங்க தோழர்.
வணக்கம். நன்றி.